இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட நாற்பத்தி எட்டு மீனவர்களில் இருபத்தி ஒரு மீனவர்கள் விடுவிக்கப்பட்டு சென்னை விமான நிலையம் வருகை அதிகாரிகள் மற்றும் பாஜகவினர் வரவேற்பு. நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்களான ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த எட்டு மீனவர்களும் புதுக்கோட்டையை சேர்ந்த மீனவர்கள் பதிமூன்று மீனவர்களும் இலங்கை கடற்படையால் கடந்த டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி கைது செய்யப்பட்டனர். அதேபோல டிசம்பர் ஒன்பதாம் தேதியும் காரைக்கால், ராமநாதபுரம் மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி ஏழு மீனவர்களையும் இலங்கை கடற்படை கைது செய்து இலங்கை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் மீனவர்களை விடுவிப்பதற்காக இந்திய அரசு இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. இந்த நிலையில் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் பகுதியைச் சேர்ந்த எட்டு மீனவர்கள் மற்றும் புதுக்கோட்டையை சேர்ந்த பதிமூணு மீனவர்கள் மொத்தம் இருபத்தி ஓரு மீனவர்களை இலங்கை நீதிமன்றம் டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி மீனவர்களை விடுவித்து டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இந்திய தூதரக அதிகாரிகளிடம் இலங்கை அரசு ஒப்படைத்தது. கடந்த ஏழு நாட்களாக இந்திய தூதரக அதிகாரிகள் மேற்பார்வையில் இருந்த மீனவர்கள் அனைவருக்கும் உடல் பரிசோதனை, கொரோனா பரிசோதனைகள் மேற்கொண்ட பின்பு இன்று கொழும்புவில் இருந்து விமானம் மூலம் சென்னை விமான நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். சென்னை விமான நிலையத்தில் மீன்வளத்துறை அதிகாரிகள் வரவேற்பு பின்பு தமிழக பாஜக மீனவர்கள் பிரிவு தலைவர் முனுசாமி அவர்கள் தலைமையில் பாஜகவினர் உற்சாக வரவேற்பு அளித்து மீனவர்கள் அனைவருக்கும் சால்வை அணிவித்து உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இது குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து இருபத்தி ஓரு மீனவர்களும் தனது சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக இரண்டு வாகனங்கள் மூலம் சென்னை விமான நிலையத்திலிருந்து மீன்வளத்துறை அதிகாரிகள் அழைத்து சென்றது குறிப்பிடத்தக்கது.
ஒரு நிமிஷம், அந்த மீனவர்கள் வந்துருக்காங்க, அதை முடிச்சுட்டு வரேன்.
யார் பேசுவா? யார் பேசுவா? எந்த ஊரு? ராமேஸ்வரமா? நாகப்பட்டினம், புதுப்பட்டியா?
தம்பி எல்லாரும் தலைவர் அண்ணாமலை அனுப்பிச்சிட்டு இருக்காரு. போட்டெல்லாம் சீக்கிரம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. தைரியமா.